பயப்படாதே, இதுதான் நீ கடைசியா பார்ப்பது, இனி ஒரு நாளும் பார்க்க மாட்டேன். நான் அவளை சிதறடித்து அழித்து உனக்காக யுத்தம் பண்ணி அற்புதம் செய்வேன்னு சொல்லி அதே மாதிரி கடலை ரெண்டா பிளந்து அதுக்குள்ள தன் ஜனத்தை பாதுகாப்பாய் நடத்தி பார்வோனுடைய எகிப்தின் சேனையை கடலுக்குள்ளே அழித்து போட்டார். அதன் பிறகு அவ்வளவுதான், எகிப்தின் சேனை இல்லாமல் போனது. அதே காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். இப்படி ஊழிய பாதையில சிலர் எழும்பி அழிச்சிருவேன், ஊழியமே இல்லாம பண்ணிருவேன், இன்னும் அவ்வளவுதான் மிரட்டினாங்க, பயமுறுத்தினாங்க, கலக்கத்தை கொண்டு வர்ற மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு அவன் இல்லை, அவங்களை காண முடியல. ஆனா கர்த்தர் ஊழியத்தை நிலை நிறுத்தி இருக்கிறார். அதே ஆண்டவர் தான் சொல்றார், பயப்படாதே மகனே மகளே, இன்றைக்கு பார்க்கிற இந்த போராட்டம் நெருக்கம் உபத்திரவத்தை என்னைக்கும் காண மாட்டேன், நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன், ஜெயம் கொடுப்பேன்னு சொல்லுகிறார். இப்ப நீ சொல்ல ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு பார்க்கிற உபத்திரவ நெருக்கம் போராட்டம் இந்த பிசாசின் உபத்திரவத்தை இனி என்றைக்கும் பார்க்க மாட்டேன்.